மேலம் தான் முழங்குது நம்ம கோயிலே கோக்குது ஆத்தா கட்டு மேலும் முக்குவளமா பச்ச மேலோ தான் நம்ம கோயிலிலே கோலபட்சத்தோம் தான் கேட்குது கொட்டோ சத்தம் தான் முழங்கியது நம்ம கோவில கொளவு சத்தம் தான் கேட்குது கொட்ட மேலும் தான் முழங்கியது நம கோவில குளம சத்தம் தான் கேட்குது பட்டி புடவை கறி நக கழுத்து கழுத்துக்கறி பட்டி போட கறி பகுனு நக கழுத்து கறி பசத்தில பதத்தில கட்டி கரி திணிவோ வாசலில கொட்டு மேலோ முசுமனம் கொட்டு மேலோ தான் முழங்குது வயலில குழவச்சத்தோ தான் கேட்குது கொட்டும் தான் முழங்குது நம்ம கோவில குழவச்சத்தோ தான் கேக்குது ஆத்தா கொட்டும் மேலோ தாயை கொட்டும் மேலோந்தான் முழங்குது கோவியலையில கோலம சத்தோன்றான் கேட்கது ஊரடங்கு சாமத்தில ஊரடங்கு ஜாமத்தில உக்கரமாக வந்திருப்பாட கோமத்தில உக்கரமாக வந்திருப்பா ஊர்கூடி காத்திருப்பா ஊர்கூடி காத்திருப்பா உத்தேமி கொட்டோம் தான் கோவில கொளம்பான் கேக்கது ான் முழங்குது நமக்குது ஆத்தா கொட்டு மேலும் முதுமலமா கொட்டு மேலும் தாயே கொட்டு மேலும் தான் முழங்குது கோவச்சத்தம் தானு கேக்குது

கரி மைப் பூசும் கண்ணேலைகி மங்கார வேருடையா மங்கார வேருடையா மரிதலே வாத்திலே கொட்டுமேலோ ஆத்தா கொட்டுமேலோ ம்மா கொில புலவசத்தோ தான் கேக்குது கொட்டோம் தான் முழங்குது நம கோவிலே குலவச்சத்தோ தான் கேட்குது ஆத்தா கொட்டோ மேலோ தாயே கொட்டோ

மேல்தான் முழங்குது முத்து மனம் அவையில் போல வச்சோம் தான் கேக்குது கொட்டும் மேலும் தான் முழங்குது நமக்கு சத்தம் தான் கேக்குது தாயே கொட்டோம் மேலும் ஆத்தா கொட்டோ மேலும் ஒத்து மொழியமா கொட்டோம் மேலோந்தான் முள்ளங்குது நம்ம அம்மா போட்டு மேலும் ஒத்து மலமா போட்டு மேலாம் தான் ஓ கோயில போல வச்சோம் தான் கேட்குது கொட்ட சத்தோந்தான் முள்ளங்குது

ஆத்தா கொட்டு மேலும் தான் முழங்குது உன் கோயில குழவச்சத்தம் தான் கேட்குது கொட்டும் மேலும் தான் முழங்குது நம்ம கோவிலே கோழ தான் கேட்குது ஆத்தா கொட்டு மேலும் தாயே கொட்டு மேலும் தான் முழங்கியது நம்ம கோவிலே கோழ தான் கேட்குது இ நினைத்தவரம் கொடுப்பவனா இனிக்கு பேர் போயி நினைத்த வரோம் கொடுப்பவனா இடிதள வாசலில நிடிதள வாசலில கேக்குதம் மேலும் ஆத்தா கொட்டு மேலும் தாயே கொட்டு மேலும் தான் முழங்குது உங்க இலில போல வச்சத்தோம் தான் கேக்குது மேலும் தான் முழங்குது நம்ம கோவிலையில கோல வச்சோம் தான் கேட்குது நம்ம கோவில்தோந்தான் கேட்குது அம்மா வெடிச்சத்தம் கட்டுக்குதம் வெடிச்சத்தம் கட்டுக்குதம்மா வேடிக்க நடக்குதம்மா வேடிக்க நடக்குதம்மா வித்தேகிவா வாசல கொட்டு மேலாம் ఆస్తా గోటు మేనా

யில கொழவச்சத்தான் தான் கேட்குது கொட்டம் மேலாம் தான் முல்லங்கேது நம்ம கோவில குழவச்சத்தோம் தான் கேட்குது கொட்டம் மேலாம் ஆத்தா கொட்டம் மேலாம் கேட்கது அருணே அமோகத்தலகி கலியுகத்தில் பேரழகி அரணத்தலைகி கலியுகத்தில் பேரழகி காத்து வரம் கொடுத்துடுவான் காத்துறம் கொடுத்துடுவா கட்டிவா சரிந்தான் முது கோயில கொ கேக்குது முழுங்கே அவங்க கோவில கொண்டு வச்சோ தான் கேட்குது மலமால மலமாலி பார்பூ சிலை இறகி பார்பூ செலகி இறக்கி வந்தல கொட்டு மேலும் ஆத்தா கொட்டு மேலும் முத்து மலமா கொட்டு மேலும் தான் முழங்குது உன் கோயில குழவச்சத்தோ தான் கேட்குது கொட்டும் மேலும் தான் முழங்கியது நமக்குவில குழவச்சத்தோந்தான் கேட்குது அக்கா கொட்டோ மேலும் தாயே கொட்டோம் மேலும் முத்தமொழியவ கொட்டோம் மேலும் தான் முழங்கியது உன் கோவில தான் கேட்குது ஆமா கொட்டும் மேலும் பேச்சி வாழையாட முடியுது கோயில கொடவச்சத்தோந்தான் கேக்குது கொட்ட மேலும் தான் முழங்கியது உங்கோவில் கொடவச்சத்தோந்தான் கேக்குது கொட்டோ மேலா கொட்ட மேலோந்தான் முழங்கியது உங்கவியலில கொடவசத்தோந்தான் கேட்குது நிறமால வருத்துக்காரி நெய்ய ஜிவள்ளுக்காரி நிறமால வலத்துக்காரி நெய்யரசி வள்ளிக்கரீ சாப்பு மாலை கறி வந்து மேலும் பேசி ஒட்டு மேலோ தான் முழங்குது கோயிலில கொழுவ சத்தோ தான் கேட்குது ஏ கொட்டம் மேலும் தான் முழங்குது ஓ கோயில கொழவச்சத்தம் தான் கேட்குது ஏ கொட்டோ மேலோ ஆத்தா கொட்டோ தான் முழங்கியது உங்க கோவிலே குழவசத்தம் தான் கேட்குது அல்லை கெட்டு